Cosmo Health viewers அனைவருக்கும் வணக்கம். நான் dr nithya, சித்தா ஃபிசிஷியன். நம்ம இப்போலாம் நிறைய விஷயங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருப்போம்ல, அந்த மாதிரி ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம், அதுவும் கோடை காலத்தில் நம்ம எங்கே சர்பத் குடிக்கிறோம், இல்லை கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறோம், ஏதாவது ஒரு பழச்சாறு குடிக்கிறோம், ஸ்மூத்திஸ் குடிக்கிறோம்னா இது கண்டிப்பாக அதில் சேர்த்து நம்ம குடிப்போம். ஸோ அதுதான் சப்ஜா விதைகள் அப்படின்னு சொல்கிறோம், basil seeds அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விஷயம். ஸோ இந்த சப்ஜா விதைகள் நம்ம எப்படி பயன்படுத்தலாம், யார் யார் எந்த அளவு எடுத்துக்கலாம், அடிப்படையில் இதுக்கு இருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் என்னென்ன இருக்குது, இதுதான் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு கொஷின். இந்த சப்ஜா விதைகளோட ஆக்ஷன் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம உடலை இருக்கக்கூடிய அதிகமான உஷ்ணம், வெப்ப அகற்றி அப்படின்னு சொல்லுவோம். நம்ம உடல்ல இருக்கக்கூடிய உஷ்ணத்தை இது குறைக்கக்கூடிய ஆற்றல் இதுக்கு இருக்கு. ஸோ பொதுவாகவே கோடை காலங்கள்லாம் பார்த்தோம்னா உடல் உஷ்ணம் அதிகமாகாமல் இருப்பதற்கு நிறைய மூலிகைகள் வந்து நம்ம ஃபாலோ பண்ணுவோம். அதில் முக்கியமாக பார்த்தோம்னா இந்த சப்ஜா விதைகள் ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து ஃபாலோ பண்ணும்போது உடல்ல இருக்கக்கூடிய அதிகமான உஷ்ணம் நமக்கு குறைய ஆரம்பிக்குது. குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள், சுகர் இருக்குது, இல்லை பிபி, கொலஸ்ட்ரால் இருக்குது, முக்கியமாக ஆர்த்ரைட்டிஸ் கம்ப்ளைண்ட் இருக்குங்க, அல்சர் இருக்குது, கான்ஸ்டிபேஷன், இந்த மாதிரி எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த சப்ஜா சீட்ஸை சாப்பிடலாம். குழந்தைகளுக்கு இது கொடுக்கலாமா? தாராளமாக கொடுக்கலாம். ஸோ எந்தெந்த வகையில் நம்ம வந்து இந்த சப்ஜா சீட்ஸை வந்து பயன்படுத்தலாமா அப்படின்றதும் நான் சொல்கிறேன். பொதுவாகவே இந்த சப்ஜா சீட்ஸ் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 20லேருந்து 30 நிமிடங்கள் தண்ணீரில் ஊற வைத்து அது ஜெல் மாதிரி ஃபார்ம் ஆகும். ஸோ இந்த ஜெல் மாதிரி ஃபார்ம் ஆகுது இல்லைங்களா, இதுதான் அதிகமான மருத்துவ குணம், இதோட தன்மையே இதுதான். அப்போ பேசிக்கான ஒரு சிலருக்கு ரொம்ப ஹீட் ஆகும்பொழுது த்ரோட் ரொம்ப ட்ரையாக இருக்கும், அதிகமாக ட்ரைனஸ் இருக்கிறது, ஸ்டொமக் பகுதியில் வந்து பார்த்தோம்னா ஒரு அல்சர் ஃபார்மேஷன் இருக்கும். ஸோ அல்சரேட்டிவ் குவாலிட்டிஸ் அப்படின்னு சொல்கிற விஷயம். ஸோ அதிகமான வயிற்று புண்கள் இருக்குது, இல்லை இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் இருக்குது. அதுக்கப்புறம் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பைல்ஸ் அண்ட் ஃபிஸ்டுலா. ஸோ ஆசனவாய் பகுதியில் ஒரு எரிச்சல் இருந்துக்கிட்டே இருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் இந்த சப்ஜா சீட்ஸை காலையிலே நம்ம குடிக்கலாம். இதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, மோரோடு கலந்து, ஸோ சப்ஜா சீட்ஸை வந்து நம்ம தண்ணீரில் ஊற வைத்ததுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் அளவு எடுத்து ஒரு கிளாஸ் மோரில் கலந்து இதை நம்ம குடிக்கலாம். ஸோ காலையில் எம்டி ஸ்டொமக்கில் இந்த மாதிரி குடிக்கும்பொழுது இந்த வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வயிற்றில் இருக்கக்கூடிய எரிச்சல், இது எல்லாமே நமக்கு குணமாக ஆரம்பிக்கும். இதனோடு சேர்த்து முக்கியமாக இதை இளநீரோடு பருகும் பொழுது டோட்டலாக நமக்கு கண் எரிச்சல் இருக்குது, அதிகமாக ஹேர் ஃபால் இருக்குது, ரொம்ப பாடி ஹீட்டாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா இதை இளநீரோட கலந்து குடிச்சிட்டு வரலாம். ஸோ முக்கியமாக பார்த்தோம்னா நம்ம பாடியில் ஹீட் ரொம்ப ஹீட்டாக இருக்குது, அதை குறைக்கணும். ஸோ பெண்கள் முக்கியமாக கர்ப்பப்பையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்கிறதுக்கும் ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்குன்னா அது சரியாகிறதுக்கும் இதை வந்து நம்ம பயன்படுத்தலாம். எப்படி பயன்படுத்தலாம்னா, மோரில் ஒரு கிளாஸ் மோரில் இது 2 ஸ்பூன் அளவு sabja seeds சேர்த்துட்டு இதனோட ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு 2 சிட்டிகை அளவு உப்பு சேர்த்து இதை நம்ம குடிக்கணும். ஸோ காலையில் எம்டி ஸ்டொமக்கில் இந்த மாதிரி குடிச்சிக்கிட்டே வரும்பொழுது பெண்களுக்கு ஏற்படக்கூடிய ஸோ யூட்ரஸ் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ப்ராப்ளம் இல்லை ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்குன்னா அது சரி செய்கிறதுக்கு நமக்கு பயன்படுது. அடுத்தது முக்கியமாக இந்த sabja seeds வேறு எதுக்கு பயன்படுதுன்னா வெயிட் லாஸ். ஸோ உடல் எடையை குறைப்பதற்கும் நம்ம உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற அந்த கொலஸ்ட்ரால் லெவல் குறையிறதுக்கும் நமக்கு பயன்படுது. ஸோ கொலஸ்ட்ரால் லெவல் குறையணும் அப்படின்னு நினைக்கிறோம், இல்லை வெயிட் லாஸ் பண்ணணும்னா இந்த sabja சீட்ஸை நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். இதை எப்படின்னா இதை லேசாக வறுத்து பவுடர் பண்ணி எடுத்து வச்சணும். இந்த பவுடர் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து தண்ணீரில் கலந்து நம்ம குடிச்சிட்டு வரணும். இதை கலக்கும்பொழுது இதனோட கொஞ்சம் எலுமிச்சை சாறு, ஸோ லெமன் ஜூஸ் வந்து 5 to 6 drops அளவுக்கு இதில் ஆட் பண்ணி நம்ம குடிக்கும்பொழுது நம்ம உடலில் இருக்கக்கூடிய பேட் கொலஸ்ட்ரால் வந்து குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி டைஜஷன் தொடர்பான பிரச்சனைகள் இருந்தால் அதை சரி செய்யறதுக்கும் நமக்கு இது பயன்படுதுன்னு சொல்லலாம். முக்கியமாக பார்த்தோம்னா ரொம்ப பேருக்கு ஹேர் ஃபால் இருக்கும். ஸோ ஹேர் ஃபால் அப்படின்னு சொல்கிற விஷயம் சரியாகிறதுக்கு இந்த sabja சீட்ஸில் இருக்கக்கூடிய நியூட்ரியன்ஸ், அதாவது இதில் அதிகமான கால்சியம், மெக்னீசியம், ஜிங்க் இது எல்லாமே இருக்குது. விட்டமின் இ அதிகமாக இருக்குது. ஸோ அப்போது இதை வந்து நம்ம பயன்படுத்தும் பொழுது ஹேர் ஃபால் இருக்குன்னா அதை சரியாகிறதுக்கு இந்த sabja seeds நமக்கு பயன்படுது. ஸோ இதை ஹேர் பேக்காக கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த sabja சீட்ஸை வந்து நல்லா பவுடர் பண்ணிக்கணும். ஸோ பவுடர் பண்ணிவிட்டு ஹாட் வாட்டரில் போட்டுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் எடுத்து ஜெல் மாதிரி ஃபார்ம் ஆகிருக்கும். அதை நல்லா நம்ம ஹேரில் படுற மாதிரி, ஸ்கேல்பில் படுற மாதிரி ஜென்டலாக மசாஜ் பண்ணிகிட்டே வந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம வந்து ஹேர் வாஷ் பண்ணிட்டு வரணும். இந்த மாதிரி பண்ணும்போது sabja seeds யூஸ் பண்ணால் நம்ம தலையில் இருக்கக்கூடிய டேண்ட்ரஃபாக இருக்கட்டும், அதிகமான உஷ்ணமாக இருக்கட்டும், இதனால் ரொம்ப ஹேர் ஃபால் ஆகுது அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி sabja சீட்ஸை பயன்படுத்தலாம். இதனோட முக்கியமாக நிறைய பேருக்கு இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்குது, மலச்சிக்கல் தொந்தரவு இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா இரவு நம்ம தூங்கும்பொழுது இந்த sabja சீட்ஸை பயன்படுத்தலாம். ஸோ இரவு தூங்கும்பொழுது பாலில், அதாவது சூடான பாலில் நல்லா காய்ச்சி ஆறிய பாலில் இந்த sabja seeds வந்து ஒரு ஸ்பூன் கலந்து இரவு நேரத்தில் குடிக்கணும். ஸோ இந்த மாதிரி குடிச்சிக்கிட்டே வரும்பொழுது நமக்கு உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறது மட்டும் இல்லாமல் ஆசனவாய் பகுதியில் இருக்கக்கூடிய ஆனஸில் இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு இந்த பைல்ஸோ இல்லை ஃபிஸ்டுலா இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்குன்னா அது சரியாகிறதுக்கும் நமக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லலாம். இதனோட சேர்த்து முக்கியமாக பார்த்தோம்னா இந்த கடுக்காய் பொடியோட இந்த sabja சீட்ஸோட பொடியும் நம்ம ஆட் பண்ணிக்கணும். ஸோ கடுக்காய் பொடியோட sabja சீட்ஸோட பொடி நல்லா மிக்ஸ் பண்ணி தண்ணீரில் கலந்து, வெது வெதுப்பான தண்ணீரில் கலந்து இரவு நம்ம குடிச்சிக்கிட்டே வரும்பொழுதும் நம்ம உடலில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் மற்றும் இந்த மலச்சிக்கல் தொந்தரவும் சரியாகுது. இன்னும் நிறைய பேருக்கு பார்த்தோம்னா இந்த மூட்டு வலி பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ஆர்த்ரைட்டிஸ் கம்ப்ளைண்ட் இருக்குது, ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் இருக்குது. அப்போது அந்த ஃப்ளூயிட், சைனோவியல் ஃப்ளூயிட் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ ரெண்டு மூட்டுக்களுக்கும் ரெண்டு எலும்புகளுக்கு இடையில இருக்கக்கூடிய ஃப்ளூயிட் நமக்கு குறையும் பொழுது மூட்டுக்கள்ல எலும்பு தேய்மானம் அப்படின்ற பிரச்சனை வருது. இந்த எலும்பு தேய்மானம் சரியாகணும்னா sabja சீட்ஸை நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். எப்படி யூஸ் பண்ணலாம்னா தண்ணீரில் இல்லைன்னா மோரில். ஸோ மோரில் வந்து பார்த்தோம்னா ப்ரோபயோட்டிக்ஸ் நிறைய இருக்கிறதுனால கட் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. மோரோடு சேர்த்து கூட இதை குடிக்கலாம். ஸோ மோரோடு எடுத்து ஒரு ஸ்பூன் sabja seeds நம்ம சேர்த்துட்டு இதனோட பாதாம் பிசின் மற்றும் முருங்கை பிசின் இது ரெண்டுமே சேர்த்துக்கணும். இப்போ முருங்கை பிசின் அப்படின்னு சொல்லும்பொழுதும் இதில் அதிகமான கால்சியம் இருக்குது. இதை மோரோடு கலந்து தினமும் நம்ம குடிச்சிக்கிட்டே வரும்பொழுது மூட்டுக்களில் இருக்கக்கூடிய வலிகள் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி இதயம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்க இந்த sabja சீட்ஸை டெய்லியுமே தண்ணீரில் கலந்து குடிச்சிட்டு வந்தாலும் இதயம் தொடர்பான பிரச்சனைகள் நமக்கு குணமாக ஆரம்பிக்கும். முக்கியமாக இந்த வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நான் சொன்ன மாதிரி மோரில் கலந்து sabja seeds குடிக்கலாம். அதை விட முக்கியமாக பார்த்தோம்னா சில மூலிகைகளோட இதையும் சேர்த்து நம்ம பயன்படுத்தும் பொழுது ஈஸியாக நமக்கு வெயிட் லாஸ் ஆகும். அது என்னென்ன மூலிகை அப்படின்னு பார்த்தோம்னா கருஞ்சீரகம் எடுத்துக்கணும். கருஞ்சீரகம் ஒரு 50 கிராம், sabja seeds 200 கிராம் தேவைப்படும். ஸோ இது கருஞ்சீரகம் கொஞ்சம் ஹீட்டுன்றதுனால ரொம்ப கம்மியாக எடுத்துக்கணும். 50 கிராம்னா sabja seeds வந்து 200 கிராம். இதனோட சீரகம் பார்த்தோம்னா ஒரு 50 கிராம் எடுத்துக்கணும். வெங்காய விதைகள் 50 கிராம். ஸோ இது எல்லாமே ஒன்றாக சேர்த்து லேசாக வறுத்து பவுடர் பண்ணிக்கணும். ஸோ இந்த பவுடர் தண்ணீரில் கலந்து காலையில் எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கணும். ஸோ இதை எம்டி ஸ்டொமக்கில் காலையில் வெறும் வயிற்றுல குடித்ததுக்கு பிறகு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கொஞ்சம் எக்ஸசைஸோ இல்லை ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் ஏதாவது பண்ணும்பொழுது உடல் எடை நமக்கு நல்லாவே குறைய ஆரம்பிக்கும். அதனோடு சேர்ந்து இந்த LDL அப்படின்னு சொல்லக்கூடிய bad cholesterol, so bad cholesterol level நம்ம உடல்ல இருந்து வெளியேறுவதற்கும் இந்த ஹெர்பல்ஸ் எல்லாமே சேர்த்து இதை நம்ம பயன்படுத்தலாம். இதுவே நமக்கு வந்து கோல்டு, காஃப், சைனசைட்டிஸ் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க sabja விதைகளை எடுக்கலாமா? இது வந்து உடல் உஷ்ணத்தை வந்து குறைக்கக்கூடிய விஷயம் தானே. அப்போ ஏற்கனவே எனக்கு கோல்டு, காஃப் இருக்குது அப்படின்னும் பொழுது இதை எப்படி சாப்பிடலாம்னா மதிய நேரத்தில் இதை எடுத்துக்கலாம். மோருக்கு பதிலாக கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணீரில், லியூக் வார்ம் வாட்டரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு sabja seeds கலந்து நம்ம குடிக்கும்போது இதனால் என்ன ஆகும், என்ன யூசஸ் அப்படின்னு பார்த்தோம்னா வயிறு எரிச்சலோ இல்லை மலச்சிக்கல் தொந்தரவு இருந்தாலோ இந்த மாதிரி பயன்படுத்தலாம். ஸோ sabja seeds நம்ம வந்து பயன்படுத்தும் பொழுது உடலில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் நமக்கு குணமாகுது. யார் யார் எப்படி யூஸ் பண்ணலான்றதை இந்த வீடியோவில் பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.